செய்திக்கதம்பம்.
மாநிலம் முழுவதும் இன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் மாடுகளை பராமரிக்கும் விவசாயிகள் இப்பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடியதை குறித்த ஒரு தொகுப்பு.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே உணவளிக்கும் விவசாயிகளின் உற்ற தோழனாக திகழும் கால்நடைகளின் சிறப்பை போற்றிடும் வகையில் மாட்டுப் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக மாடுகளை அலங்கரித்து கொம்புகளுக்கு புது வண்ணம் பூசி புது கயிறுகள், புது மணிகள், பூமாலைகளை அணிவித்து கற்பூரம் காட்டி வணங்குவதுடன் கரும்பு, வைக்கோல், பொங்கலை படையலிட்டு மரியாதை செய்து சேலம் மாவட்ட கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாட்டத்தில் விவசாயிகளுடன் ஏராளமான இளைஞர்களும் கலந்து கொண்டனர். தங்கள் வீட்டின் உறுப்பினர் போல கருதி கால்நடைகளை வளர்ப்பதால் மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் சிறப்பாக அமைந்துள்ளதாக கூறுகிறார் பள்ளி மாணவி நந்தனா.
விவசாயம் வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விவசாயம் வந்துட்டு நம்ம கடைப்பிடிக்கணும், இனிமேலும் கடைப்பிடிக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒழுங்காக சாப்பாடு இருக்காது. ஸோ விவசாயத்துக்கு மெயினாக உதவுறது வந்து கால்நடைகள். கால்நடைகளுக்கு நம்ம வந்து கரெக்டாக மரியாதை செலுத்தி நம்ம வந்து பண்ணணும்.
உலகத்திற்கு உணவு வழங்கும் உன்னத பணி செய்யும் விவசாயிகளின் பணியில் விடுமுறை என்பதே கிடையாது. குறிப்பாக கறவை மாடு வைத்திருக்கும் விவசாயிகள் தங்களின் அன்றாட வாழ்வில் கறவை மாடு பராமரிப்பிற்கென குறைந்தபட்சம் 5 மணி நேரமாவது செலவிட வேண்டியுள்ளது. மேலும் திருமணம் மற்றும் பொங்கல் கொண்டாட்ட நாட்களில் கூட கறவை மாடு விவசாயிகள் விடுமுறையை நினைத்து கூட பார்க்க முடியாது. அன்றைய தினமும் பால் கறப்பதில் தொடங்கி பராமரிப்பு பணிகள் வரை எதையும் விடாமல் தொடர வேண்டிய கட்டாயம் உள்ளது. இளைஞர்களின் கவனத்தை விவசாயத்தின் பக்கம் திருப்பும் வகையில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் அமைந்துள்ளதாக கூறுகிறார் விவசாயி கார்த்தி.
நாங்கள் இந்த பொங்கல் திருநாளிலே எங்களுடைய வருங்கால எங்கள் பசங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வருங்காலத்தில் எப்படி இது போன்ற பூஜைகளை செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு அவர்களுக்கு மூலியமாக நாங்கள் செய்து கொண்டு, ஏன்னா நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் பரம்பரையாக நாங்கள் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக மாட்டுப் பொங்கல் அன்றைக்கு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வருங்காலத்திலும் இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். இன்றைய இளைஞர்கள் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக ஜல்லிக்கட்டு மட்டும் அல்லாமல் விவசாயிகள் மாடுகளை கால்நடைகளை சிறப்பாக கொண்டாடி இந்த பொங்கல் நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டுமா இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தின் அனைவருக்கும் எங்களுடைய இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாட்டு மாடுகளின் அவசியம் குறித்து விளக்குகிறார் சேலம் குமரகிரி கோசாலை நிர்வாகி திரு சக்திவேல்.
பொழுது தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு ஒரு வகையான பிரீடுன்னு இருக்குது, ஒவ்வொரு வகை இருக்குது. இப்போ நீங்கள் கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர், திருப்பூர், தாராபுரம், இந்த நாமக்கல், கரூர், திண்டுக்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய கரூர் மாவட்டம் வரைக்கும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம்னா சேலம், நாமக்கல், கரூர், இந்தாண்ட வந்து இருந்துக்கிட்டு தாராபுரம் இந்த பக்கம் இருக்கிறலாம் இருக்கிற மாடு வந்து காங்கேய மாடு. இந்த காங்கேய மாட்டிலேயே வந்துட்டு பல வகையான நிறங்கள் உண்டு. மயில இருக்குது, காரி இருக்குது, செவலை இருக்குது, காராம்பசு இருக்குது, குறா இருக்குது, அதில் செங்குறா இருக்குது, இந்த மாதிரியான வகைகள்லாம் இருக்குது. காங்கேயத்திலே ஒரு 10 வகையான வண்ணங்கள் கொண்ட வகைகள் இருக்கிறது. இதை தாண்டி நம்ம தருமபுரி அந்தாண்ட கிருஷ்ணகிரி போனால் ஆலம்பாடி அது இருக்குது. அப்புறமேட்டு அந்தாண்ட போனால் கர்நாடகா பக்கம் போனால் ஹாலிக்கர் இருக்குது. இந்தாண்ட நம்ம போனால் திருவண்ணாமலையில் போனால் திருஞ்சல்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டு மக மாடு. இந்த காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டங்களை எடுத்தோம்னா தொண்டைக்குட்டை என்று சொல்லக்கூடிய மாடுகள். திண்டுக்கல்லை தாண்டி நாம் வந்தாண்ட மதுரை போனோம், இந்தாண்ட சிவகங்கை போனோம், தேனி ராமநாதபுரம் வரைக்கும் போனோம்னா இந்த மதுரை பக்கம் இருக்கிறது புலிக்குளம் மாடுகள். அந்தாண்ட போனோம்னா தேனி மலை மரமாடுகள் இது கொண்டு வரோம். இந்தாண்ட தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்களில் உம்பளாச்சேரிங்கிற ஒரு வகையான மாடுகள் இருக்குது டெல்டா மாவட்டங்களில். இப்போ இதுக்கு அப்புறமேட்டு நாம் உள் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா இருக்கக்கூடிய மாடுகள் மதுரை குட்டை, தஞ்சாவூர் குட்டை, அந்தியூர் குட்டை, சக்கரை குட்டை, இப்படின்னு குட்டை வகையான மாடுகள்னு பல வகையான மாடுகள் ஏறக்குறைய ஒரு 48 வகையிலான நாட்டு இனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ இந்த நாட்டு மாடு வகைகள் இங்கே வச்சிருக்கிறதே எதுக்குன்னா, நாட்டு மாடுகளை வச்சு இப்போ நம்மளுடைய சொந்த விளைநிலங்கள்ல நம்மளுடைய உறவினர் விளைநிலங்கள் கூடிய இருக்கிற அந்த சோளத்தட்டெல்லாம் வச்சு பயன்படுத்தி கொண்டு வரோம். இங்கே காராமச்சு மாட்டு பாலை கொண்டாந்து நம்ம கோயிலுக்கு கொடுத்துருக்கோம், குழந்தை பால் கொடுக்கணும்னு கொடுத்து வரோம். இது பாலிலிருந்து மட்டும் இது நாம் வந்துருந்துக்கிட்டு வருவாய் ஈட்ட முடியாது. இதில் சாணத்திலேருந்து இருக்கக்கூடியது, கோமியத்திலேருந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுக்கலாம். இந்த கோமியத்திலேருந்து அர்க்குன்னு சொல்லி நாம் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் சில வெளிநாட்டில், நம்ம மாநிலம் வெளி மாநிலங்கள்லாம் அதுக்கு தேவைகளுக்கு வாங்குறாங்க. இப்போ சாணத்துலேருந்து விபூதி தயாரிக்கிறோம், பஞ்சகவிய விளக்கு, சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் கொண்டு வரோம். வருங்காலத்தில் அதுலேயே வந்துட்டு ஷாம்பு, அதே மாதிரி பெனாயிலுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடியது, ரசாயனம் கலக்காமல் இயற்கையிலேயே கிருமி நாசினி உண்டாக்கணும். அதுக்காக விளைநிலங்களுக்கு அமிர்த கரைசல் கொண்டு வந்திருக்கோம், பஞ்சகவியம் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் விளைநிலங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி வச்சுருக்கோம். எங்களால் முடிஞ்சளவு கொண்டு போகிறோம். ஆனால் ஊடகங்கள் மட்டும்தான் இதை முழுமையாக கொண்டு போய் விவசாயிகள் சேர்த்த முடியும், பொதுமக்கள் சேரும். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்ப்போம், நாட்டு இனங்களை காப்போம், நச்சில்லா உணவு உண்போம். இதுதான் நம்மளுடைய இலக்கு. அதை நோக்கி தான் இன்றைய தினம் சென்று கொண்டிருக்கிறோம்.
வேலூர் மாவட்டத்தில் இன்று உற்சாகத்துடன் சிறப்பாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தை மாதம் இரண்டாம் நாளான இன்று மாட்டுப்பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விவசாயிகளின் உற்ற நண்பனாக இருந்து உழைத்த கால்நடைகளை போற்றி நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு வீடுகள் முன்பு மாடுகளைப் போல வண்ண கோலமிட்டு காலையிலேயே மாடுகளை நீர்நிலைகளுக்கு அழைத்துச் சென்று கழுவி சுத்தம் செய்து கொம்புகளை சீவி வண்ணங்களை பூசி கூரான கொம்பில் சலங்கை கட்டிவிட்டு திருநீரும் குங்குமம் பொட்டையும் பூசி தங்கள் வீடுகளில் உள்ள மாடுகளை அழகுபடுத்தினார்கள். மேலும் மாடுகளுக்கு பழைய கயிறுகளை மாற்றி புதிய கயிறுகளை அணிவித்து அதன் பின்னர் வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல் வைத்து கரும்பு, வாழைப்பழம் ஆகியவற்றை படைத்து பின்னர் அவற்றை மாடுகளுக்கு ஊட்டி மாட்டுப் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினார்கள். விவசாயிகள் நிறைந்த வேலூர் மாவட்டத்தில் அணைக்கட்டு, ஒடுக்கத்தூர், பள்ளிகொண்டா, காட்பாடி, கேவிக்குப்பம், கனியம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது.
மாட்டுப் பொங்கலை குறித்து பெண்களும் விவசாயிகளும் கூறும்பொழுது.
இங்கே மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். மாடுகளை கழுவி அவங்களுக்கு பொட்டு வச்சு புது கயிறெல்லாம் மாற்றி அவங்கள அலங்காரம் பண்ணி இன்னைக்கு தெய்வமாக வழிபடுறோம். அவங்களுக்கு இன்னைக்கு பொங்கல் வச்சு மாடுகளுக்கு வந்து பொங்கல் வந்து நாங்கள் கொடுப்போம். மாடு வந்து எங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து பொருளாதார ரீதியாக வந்து நிறைய உதவி பண்ணுது. விவசாயத்துக்கு வந்து பெரிய ஒரு நண்பனாக வந்து மாடுகள் இன்னைக்கு இருக்குது. தமிழகத்தோட அடையாளமாக மாடுகள் இன்னைக்கு இருக்குது. நாங்கள் மாடுகளை வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். மாடை வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி அவங்க தெய்வமாக நாங்கள் வழிபட்டுட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு பெருசாக உதவி பண்ணுற மாடுகளை வந்து நாங்கள் அதிகமாக வணங்குறோம். இன்னைக்கு மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாட்டு பொங்கலை வந்து நாங்கள் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் இன்னைக்கு மாட்டு பொங்கல் திருநாள் அன்று எங்களோட குலதெய்வமான மாட்டை குளிப்பாட்டி அதுக்கு பூச்சூடி பொட்டு வைத்து அதை அலங்காரம் செய்து அதை நான் என் குழந்தைங்கள மாதிரி பார்த்து வளர்த்துட்டு வரேன். என் குழந்தைங்கள எப்படி நான் செய்வேனோ அதே மாதிரி இந்த மாட்டுங்களையும் வளர்த்து குளிக்க வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நாங்கள் அவருக்காக படையல் செஞ்சு பொங்கல் இட்டு வழிபட்டு வந்திருக்கிறோம்.
இந்திய ராணுவ தினத்தையொட்டி நீலகிரி வெலிங்டன் ராணுவ மையத்தில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சி மற்றும் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
நம் நாடு சுதந்திரமடைந்த பிறகு 1949ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி இந்திய ராணுவம் நிறுவப்பட்டது. இந்திய ராணுவத்தின் முழு சுதந்திரத்தை குறிக்கும் வகையில் ராணுவ அதிகாரம் இந்திய தலைமையிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து அன்றைய தினம் ராணுவ தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் 77வது ராணுவ தினம் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் ராணுவ மையத்தில் அம்மையத்தின் கமாண்டன்ட் கிருஷ்ணேந்து தாஸ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நெருப்பு வளையத்திற்குள் ராணுவ வீரர்கள் சீறி பாய்ந்தனர். கேரள செண்டை மேளம் முழங்க ராணுவ வீரர்களின் களரி சாகச நிகழ்ச்சி காண்போரை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து ராணுவ வீரர்களின் தியாகங்களை உணர்த்தும் வகையில் பள்ளி மாணவர்களின் நாடகம் உள்ளிட்ட கலை மற்றும் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ராணுவ தளவாடங்களின் கண்காட்சி நடைபெற்றது. AK-47 மற்றும் அதற்கு மாற்றாக 2024இல் அறிமுகப்படுத்தப்பட்ட துப்பாக்கி ரகங்கள் மற்றும் ராக்கெட் லான்ச்சர்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. ராணுவ தளவாடங்களின் பயன்பாடு குறித்த தகவல்களை ராணுவ வீரர்கள் எடுத்துரைத்தனர். மேலும் இந்திய அஞ்சல் துறை சார்பில் அரிய 90 வகையான தபால் தலைகள் அடங்கிய கண்காட்சியும் இடம்பெற்றது. இந்த கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சிகளை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
வணக்கம், நான் நிரண்யா. நான் கேந்திர வித்யாலயாவில் 8th standard படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு நீலகிரிஸில் இருக்கிற எம்ஆர்சிக்கு வந்திருந்தோம். நாங்கள் ஸ்டாம்ப்ஸ் நிறைய இது பண்ணோம், கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஈவன் வெப்பன் கலெக்ஷன்லாம் பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக 2024இல் AK-47 பதிலாக ஒரு கன் ரீப்ளேஸ் ஆயிருக்கு, அது பார்த்தோம்.
போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு ராணுவ மைய கமாண்டன்ட் பரிசுகளை வழங்கினார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.